Hi friends, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நான் உங்கள் Cooking with chinna. இன்றைக்கி என்ன பார்க்கணும், ஒரு அருமையான Fish roasted fry அப்படி தான் செய்ய போகிறோம். அது எப்படின்னா நல்லா தோசைக்கல்லில் போட்டு நல்லா கொத்து பரோட்டா எப்படி கொத்துறோமோ அதே மாதிரி கொத்தி நாம் இன்றைக்கி ஒரு சூப்பரான Fish roasted fry தான் பார்க்க போகிறோம். அது எப்படி செய்யறதுன்னு இந்த வீடியோவில் பார்க்கலாம் வாங்க ஃப்ரெண்ட்ஸ்.
மார்க்கெட்டுக்கு போயிட்டு 1.5 கிலோ நெய் மீன் தான் ஒரே சைஸாக நம்ம வாங்கிக்க போகிறோம். இதில் வந்து மீன் முள் வந்து கம்மியாக இருக்கும், பார்க்குறதுக்கு நல்லா கறி மாதிரி நல்லா இருக்கும். அதனால் இந்த மீன் க்ளீன் பண்ணிக்கலாம். தண்ணி ஊற்றி நல்லா அலசிட்டு நல்லா கழுவிக்கலாம்.
இந்த உப்பை போட்டு அப்படியே நல்லா என்ன பண்ணுறோம்னா பெரட்டிக்கலாம். பெரட்டிட்டு லைட்டாக மஞ்சள் தூள் போட்டுக்கலாம். அப்படியே மேரினேட் பண்ணிக்கலாம். மஞ்சத்தூள் உப்பையும் போட்டு நல்லா ஒரு வாட்டி நல்லா தடவிக்கலாம். தடவிட்டு அதுக்கப்புறம் நம்ம வந்து இதை அடுப்பு பற்ற வச்சு வேக வச்சுக்கலாம். லைட்டாக போட்டுக்கலாம். இப்போ பற்ற வச்சு மீனை வச்சுக்கலாம். வச்சதுக்கப்புறம் இதை வேகிற அளவுக்கு தண்ணி ஊற்றிக்கலாம். நல்லா மீன் வந்து நல்லா வேகட்டும். அதுக்கப்புறம் தண்ணி நல்லா சூடாகி நல்லா கொதிக்க ஆரம்பிச்சிருச்சு. மீன் இன்னும் கொஞ்சம் நேரத்தில் வெந்துடும். ஏன்னா மீன் வந்து சீக்கிரம் வந்து வேகக்கூடிய ஒன்று. அதனால் வந்து அப்படியே பார்த்து பதமாக நம்ம எடுத்துக்கலாம். நல்லா வெந்துருச்சு. நம்ம ஆஃப் பண்ணிட்டு ஆறுனதுக்கப்புறம் நம்ம என்ன பண்ணணும்னா மேலே இருக்கிற ஸ்கின்னை எடுத்துகிட்டு அதை எப்படி நம்ம வந்து முள் இல்லாமல் எடுக்கிறோம்னு பார்க்கலாம். இந்த மீனில் இருக்கிற தோலை வந்து நம்ம தூக்கி போட்டுடலாம். அதை யூஸ் பண்ண முடியாது, ஏன்னா வாடை அதிகமாக அடிக்கும். அதனால் வந்து அதை ரிமூவ்.
ஒன்றும் இல்லைம்மா. இங்கே கட்டுங்க.
நம்ம இந்த தோலெல்லாம் நம்ம வந்து க்ளீன் பண்ணிட்டோம். அதுக்கப்புறம் வந்து நம்ம இந்த போன்லெஸ்ஸை மட்டும் அப்படியே அழகாக முள் இல்லாமல் எடுத்துக்கலாம். இந்த மாதிரி நம்ம வந்து போன்லெஸ்ஸை வந்து நம்ம எடுத்து வச்சுக்கலாம்.
ம்.
300 கிராம் பொடிசாக நறுக்கி வச்ச வெங்காயம், 15 பீஸ் கர்லீவ்ஸ், 4 பச்சை மிளகாய், ஒரு தக்காளி. அந்த தக்காளி வந்து இந்த மாதிரி 4ஆக கட் பண்ணி வச்சுக்கலாம். ஏன்னா லாஸ்ட்டாக நம்ம ஃப்ரை பண்ணும்போது எப்படி பண்ணுறோன்னு பாருங்கள். லெமன் 1, மல்லி இலை வந்து கார்னிஷுக்கு, சால்ட்டு தேவையான அளவு, பூண்டு ஒரு 20 கிராம் நைஸாக நறுக்கி வச்சுருக்கோம், இஞ்சி ஒரு 15 கிராம் அதையும் நைஸாக நல்லா ஸ்லைஸாக நறுக்கி வச்சுருக்கோம்.
1 டீஸ்பூன் சோம்பு, அரை டீஸ்பூன் மஞ்சத்தூள், அரை table spoon chilli powder, garam masala அரை table spoon, black pepper powder 2 teaspoon, oil 50 ml.
அதுல ஊத்து.
அடுப்பு பற்ற வச்சு தோசைகள் வச்சுக்கலாம். நம்ம அடுப்புல வந்து தோசைகளை வச்சுட்டா அதுக்கப்புறம் நம்ம ஃப்ரை பண்ணிக்கலாம். கல் நல்லா சூடு ஏறிடுச்சு, சோம்பு போட்டுக்கலாம். அப்படியே பொரிஞ்சதுக்கு அப்புறம் பூண்டு, இஞ்சி, வெங்காயம் போட்டுக்கலாம். கட்டாயிடுச்சா? பச்சை மிளகாய், கருவேப்பிலையை போட்டுக்கலாம். ஆனியன் பாருங்க, நல்லா வந்து கோல்டன் கலர்ல நல்லா ரோஸ்ட் ஆயிடுச்சு. அப்படியே நம்ம தக்காளியை வந்து புளிஞ்சு விட்டுக்கலாம். தக்காளியை நல்லா ரோஸ்ட் பண்ணிட்டு நாம் நல்லா ஃப்ரை பண்ணிக்கலாம். ஃப்ரை பண்ணதுக்கப்புறம் நாம் போன்லெஸ் பண்ணி வச்சுருக்கிற மீனை வந்து இதோடு சேர்த்து நல்லா ரோஸ்ட் பண்ணிக்கலாம். எப்படின்னா நல்லா ட்ரை ஆகிற அளவுக்கு நல்லா ரோஸ்ட் பண்ணிவிட்டு நல்லா தோசைகளை பிடிக்காம நல்லா நம்ம ரோஸ்ட் பண்ணிக்கலாம். நல்லா ரோஸ்ட் ஆகிடுச்சு பாருங்கள். அதுக்கப்புறம் நம்ம மசாலா வச்சுருக்கிறத வந்து சேர்த்துக்கலாம். இதோட நம்ம மஞ்சத்தூள் சேர்த்துக்கலாம். சேர்த்தா தான் அதோடைய பச்சை ஸ்மெல் போகும். அதனால் சேர்த்துட்டு அது கூட வந்து நம்ம 1 டீஸ்பூன் வந்து மிளகுத்தூள் சேர்த்துக்கலாம். சேர்த்து நல்லா ரோஸ்ட் பண்ணிக்கலாம். சில்லி பவுடர் வந்து சேர்த்துக்கலாம். நம்ம வச்சுருக்க கரம் மசாலாவும் சேர்த்துக்கலாம். இதோட சேர்த்துட்டு நல்லா வாசனை போகிற அளவுக்கு, நல்லா மசாலா வாசனை வந்து போகிற அளவுக்கு நல்லா வணக்கிக்கலாம். நல்லா ட்ரை ஆகிற அளவுக்கு நல்லா வணக்கினா தான் எல்லா ஃப்ளேவரும் நல்லா குறைஞ்சி நல்லா வாசனையும் டேஸ்ட்டாகவும் இருக்கும். அதனால் வந்து நல்லா தோசைகளை வந்து நல்லா வணக்கிக்கலாம். நல்லா அடி பிடிக்காத அளவுக்கு நல்லா கிண்டி விட்டு சேர்த்துக்கலாம்.
லெமன் புழிஞ்சிக்கலாம்.
அதுக்கப்புறம் லெமன் ஜூஸ்,
லெமனை போட்டு நல்லா ரோஸ்ட் பண்ணிக்கலாம். அதோடைய மீனோடைய ஃப்ளேவர் வந்து அப்படியே வந்து தெரியவே தெரியாது. எவ்வளோ சாப்பிட்டாலும் சாப்பிட்டுட்டே இருக்கலாம். நல்லா கொத்து பரோட்டா மாதிரி. கட் பண்ணுங்க.
மேலே வந்து அப்படியே நம்ம என்ன பண்ணுறோம், மல்லி இலை தூவி விட்டால் அவ்வளோ வாசனையாக இருக்கும்.
மல்லி இலை தூவினதுக்கப்புறம் நம்ம மிளகு வந்து தூவி விடலாம் லைட்டாக.
ஒரு பிளேட்டில் எடுத்து வச்சு நம்ம டேஸ்ட் பார்த்துக்கலாம் எப்படி இருக்குன்னு.
Meen Rosted ஃப்ரை செம்ம அருமையாக வந்திருக்கு ஃப்ரெண்ட்ஸ். இதே மாதிரி நீங்களும் செஞ்சு சாப்பிடுங்க. வீட்டில் உள்ள சின்ன தோசைகள்லேயே செய்யலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், கண்டிப்பாக இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப். ஓகே, அடுத்து நல்ல வெரைட்டிஸில் சந்திக்கலாம். Okay, bye.